அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நினைந்தவர் புலம்பல், kural எண் ஆயிரத்தி அறுநூத்தி மூன்று. நினைப்பவர் போன்று நினையார்கொள் தும்மல் சினைப்பது போன்று கெடும். என் காதலர் என்னை நினைப்பது போன்று நினையாமல் விட்டுவிடுகிறாரோ? தும்மல் வருவது போல் வராமல் இருந்து விடுகிறதே. Whether my lover is not thinking about me after started thinking, because sneezing is not completed after starting. வருவது போன்று வந்த தும்மல் வராமல் நிற்கிறதே, காதலர் நினைப்பது போல் நினைக்காமல் இருக்கிறாரோ? இது என் துளிப்பா. வருவது போன்று வந்த தும்மல் வாராமல் நிற்கிறதே, காதலர் நினைப்பது போன்று நினைக்காமல் இருக்கிறாரோ? கவிப்பேரரசு உரை, தோழி எனக்குள் எழுவது போலிருந்த தும்மல் தோன்றி தோன்றி மறைகிறதே, ஒருவேளை என் தலைவர் என்னை நினைப்பது போல நினைந்து நினையாமல் மறக்கின்றாரோ என்று வைரமுத்து கேட்கிறார். இது எப்படின்னா, சில பேர் வந்து விக்கல் வரும், சில பேருக்கு விக்கல் வரும். அந்த விக்கல் வர்றதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா, அந்த டயப்ரம் என்ற உதரவிதானம், மார்பு கூட்டுக்கும் வயிற்று பகுதிக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு உதரவிதானம் டயப்ரம் என்று பெயர். அந்த டயப்ரத்துல வந்து ஏதாவது கொஞ்சம் இரிட்டேஷன் என்று சொல்வோம், சில உறுத்தல்கள் ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து மூளைக்கு போய் அந்த மூளையிலிருந்து தொண்டையினுடைய சதைகளுக்கெல்லாம் ஒரு ரிஃப்ளெக்ஷன் சொல்லி நரம்புல இருந்து சிக்னல் போய் விக்கல் வரும். இந்த விக்கல் வர்றதுக்கு வந்து பல பேர் என்ன நினைப்பாங்க, அவங்க நினைக்கிறாங்க அதனாலதான் விக்கல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்த்துக்கு புற வரும். புற வரும்போது என்ன சொல்லுவாங்க, அவங்க திட்டுறாங்க அதனாலதான் புற வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, திருக்குறள் ரெண்டு மூணு இடங்கள்ல தும்மலுக்கும் நினைச்சு பாக்குறதுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு சொல்றாரு. எப்படி இந்த விக்கல் வர்றதும் புற போறதும் அறிவியலுக்கு முரணானதோ, அப்படி நினைச்சா தும்மல் வர்றதுங்கிறது அறிவியலுக்கு முரணானதுதான். ஆனா அது ஒரு ஒரு மரபா சொல்லிக்கிறாங்கன்னு எடுத்துப்போம். அப்படி நினைக்கும் போது தும்மல் வருது. நமக்கே சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா தும்மல் வரும், ஆனா வராது. தும்மல் வர்ற மாதிரி இருக்கும், நம்ம தும்மலான்லாம் தயாரா இருப்போம், தும்மல் அப்படி நின்று போயிடும். சில நேரங்களில் தும்ம கூடாதுன்னு கஷ்டப்பட்டுலாம் இங்கெல்லாம் வச்சு அமுத்தி பார்ப்போம், தும்மல் வந்துடும். அந்த ரஜினி ஒரு படத்துல சொல்லுவாரு, அதெல்லாம் நம்ம கையில இல்ல தும்மல், இதெல்லாம் நம்ம கையில தானா வருதும்பாரு. அந்த மாதிரி தானா வரக்கூடிய தும்மல் வந்து வராம நின்று போகுது. ஒருவேளை பிரிஞ்சு போன என் தலைவன் வந்து நினைச்சிட்டு அப்புறம் மறந்துடுறானோ, முழுசா நினைக்காம அப்படி ஒரு பிளாஷ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி மின்னல் மாதிரி, வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைவு வருது, வந்துட்டு அப்படியே அந்த நினைவு போயிடுது. அப்படி ஒரு வேளை என் காதலன் இருக்கானோ, அதனாலதான் எனக்கு தும்மல் வந்து வராத மாதிரி போகுதோ அப்படின்னு தலைவி கேட்கிறதாக வள்ளுவர் சொல்றார். இதற்கு ஒரு பாடல், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். மனமுடித்தவர் போல் அருகினிலே ஓர் வடிவு கண்டேன் தோழி, மங்கையன் கையில் குங்குமம் தந்தார் மாலையிட்டார் தோழி. வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி. அவர் மறவேன் மறவேன் என்றார் உடனே மறந்து விட்டார் தோழி. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. பாக்கியலட்சுமி என்ற படத்தில் கண்ணதாசன் வரிகள், எம் எஸ் வி இசையில், சுசீலானுடைய குரல் தேன் ஒழுகுதுங்க அந்த பாடல்ல, கேட்டு பாருங்க. மீண்டும் குரல்: நினைப்பவர் போன்று நினையார்கொள் தும்மல் சினைப்பது போன்று கெடும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய கடமை சேலம், கள்ளக்குறிச்சி, கணவாளம் நாள். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.